இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். பதிமூணு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐப்பசி இருபத்தி ஏழு நவம்பர் வியாழக்கிழமை. இன்று நவமி, மகம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலிருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி வரை. மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவு காலம் காலை ஒன்று முப்பதிலிருந்து மூணு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் அன்பு, ரிஷபம் அமைதி, மிதுனம் ஆக்கம், கடகம் அனுகூலம், சிம்மம் பிராயச்சித்தம், கன்னி வெற்றி, துலாம் உற்சாகம், விருச்சிகம் கவலை, தனுசு புகழ், மகரம் நிம்மதி, கும்பம் சுபம், மீனம் அன்பு. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.